பகவானை தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கு எனக்கு அப்படின்னு சொன்னால் என்னை விட உயர்ந்தவன் உலகத்தில் ஒருத்தனும் கிடையாது. எனக்கு எவ்வளவு மியூசிக்கு தெரியுங்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் மியூசிக்குக்கு என்ன தெரிஞ்சிருக்கு, மியூசிக்குக்கு என்ன தெரிஞ்சிருக்கு. அதுபோல் பகவானை பற்றி பேசுகிறதுக்குங்கிறதுக்கு வந்து யோகியதை உடையவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்களா என்பது என்னுடைய கொஸ்டின், என்னுடைய அபிப்பிராயம். நான் தப்பாக இருக்கலாம் பேசுகிறோம், மற்றவங்களுக்கு ஆ இவர் பெருசாக வந்து யாருக்கும் யோகியதை இல்லைன்னு சொல்லி பகவானை பேசுகிறதுக்கு அப்படி சொல்லிட்டாரு இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லி கண்ணா பின்னான்னு எதையாவது எழுதலாம், எதையாவது டிவியில் பேசலாம். ஆனால் உண்மையாகவே யோகியதை இருக்குது என்னை பொறுத்தளவில் யாருக்கும் யோகியதை இல்லை. ஜென்ரலாக அனுபவம்னு சொல்லியாச்சுன்னா அது வேறு வேறு அர்த்தம் வந்துடும். நமக்கு நம்ம எல்லாருக்கும் பகவானை தெரியும், தெரியுமா? ஆனால் உண்மையாகவே பகவானை தெரியுமா? அறிய முடியாத பொருள். பகவானை தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கு எனக்கு அப்படின்னு சொன்னால் என்னை விட உயர்ந்தவன் உலகத்தில் ஒருத்தனும் கிடையாது. ஆனால் பகவானை பற்றி சொல்லுங்க அப்படின்னு ஒரு தடவை வந்து டைரக்டர் சுப்பிரமணியத்தினுடைய சன் எஸ்வி ரா எஸ்வி ரமணன் ரமணன் கே ரமணன் வந்து ஒரு இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்னாரு. சரி அப்படின்னு சொல்லி போகிறேன். போனால் காற்று வச்சு ரமணரை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னாரு. என்ன கட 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 கடன்னு கண்ணீர் கொட்டிடுச்சு. என்னடா இவர் ரஜினிகாந்த் கமலஹாசனை கேட்குற மாதிரி என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறாரு. பகவான் யார்? பகவான் யார்? யார் சொல்ல முடியும்? ஒருத்தரும் சொல்ல முடியாது. ஆனால் அவரை பற்றி பேசுகிறதும் அவரை பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் அவரை பத் அவரை விட அதிகமாக தெரிஞ்சிருக்கணும். ஒருத்தன் மேலே நிற்கிறான், கீழே அங்கே அவர் இருக்கார், இங்கே இது இருக்குது, அங்கே அது இருக்குது, இங்கே இருக்குன்னா அதுக்கு மேலே இருந்துல்ல அவன் சொல்லணும். இப்போ பகவான் இப்படி, புத்தர் இப்படி, இயேசு இப்படி, இல்லை வேற வேறு ஞானிகள் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு மேலே இருக்கணும் அவனுக்கு அறிவு, அவர் தெரிஞ்சிருக்கணும். தெரியுமா நமக்கு பகவானா? தெரியாது. அந்த தெரியாதது ஒன்று நாள். ஆனால் பகவானுக்கு நம்மளை தெரிஞ்சிருக்கு. அதனால தான் நம்ம எல்லாரும் இங்கே கூடியிருக்கோம். எனக்கு எவ்வளவு மியூசிக்கு தெரியுங்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் மியூசிக்குக்கு என்ன தெரிஞ்சிருக்கு, மியூசிக்குக்கு என்ன தெரிஞ்சிருக்கு? அதுபோல் பகவானை பற்றி பேசுகிறதுக்குங்கிறதுக்கு வந்து யோகியதை உடையவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்களா என்பது என்னுடைய கொஸ்டின், என்னுடைய அபிப்பிராயம். நான் தப்பாக இருக்கலாம் பேசுகிறோம், மற்றவங்களுக்கு ஆ இவர் பெருசாக வந்து யாருக்கும் யோகியதை இல்லைன்னு சொல்லி பகவானை பேசுகிறதுக்கு அப்படி சொல்லிட்டாரு இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லி கண்ணா பின்னான்னு எதையாவது எழுதலாம், எதையாவது டிவியில் பேசலாம். ஆனால் உண்மையாகவே யோகியதை இருக்குது என்னை பொறுத்தளவில் யாருக்கும் யோகியதை இல்லை. அது என்ன, பதினாறு வயசை நம்ம கடந்து வந்திருக்கோம். பதினாறு வயசில் நம்ம என்ன பண்ணோம்னு நமக்கு தெரியாதா? பதினாறு வயசில் வந்து தவத்தில் உட்காந்து கரையான் அரிக்க, உடம்புல கரையான் அரிக்க, ஆ இப்போ ஒரு தவத்தில் இருக்கிறவங்க கரையான் அரிக்க பொறுத்து பொறுத்து கொண்டார் அப்படின்னு ஜென்ரலாக தவத்தில் இருந்ததுனால அதெல்லாம் கண்டுக்கலை அப்படின்னு சொன்னால் எப்படின்னா, கரையான் அடிக்குது, வலி தெரியுது, ஆஹா இப்போ நம்ம தவத்தில் இருக்கோம் கண்டுக்கிட்டோம் அப்படியே பொறுத்துக்கிட்டு இருந்தார் அவர். உடம்பே இல்லை பகவானுக்கு. பகவான் உடம்புலேயே வாழலை. உடம்பெல்லாம் நமக்கு போ வெறும் காட்சியாக நம்ம காட்டி உடம்புலேயே இல்லை, பகவான் உடம்புலேயே வாழலை. அவர் என்னைக்கு இந்த மரணானுபவம் அவருக்கு ஏற்பட்டதோ அன்னைக்கே உடம்பு போயிடுச்சு. அண்ணாமலை சாமி கேட்குறாரு, பகவானே உங்களுக்கு காம உணர்வே வந்தது இல்லையான்னு. ஏண்டா எனக்கு தேகமே அப்பயே போயிடுச்சு, அப்புறம் எப்படிடா காமம் இதெல்லாம் எப்படிடா வரும், மற்ற சமாச்சாரங்கள்லாம் ஒன்றும் வராதுடா. கரெக்டாக எயிட்டிஸ் நைன்டீன் எயிட்டியில் போகிறேன். அம்மாட்ட போய் முதல் தடவையாக எனக்கு ஒன்று வேணும்னு கேட்டது வந்து அதுதான். அம்மா எனக்கு ஒரு ஞான குரு வேணும். வர்றேன், வீட்டுக்கு வர்றேன், ஒரு சின்ன புக்கு கையில் கிடைக்கிது. அது in a form of question and answer with Bhagavan. Question and answer. ஒரு சிஷ்யர் சீடர்கள் கேட்ட, அன்பர்கள் கேட்ட கேள்வி, பகவானுடைய பதில். அதில் முதல் கேள்வி, மனிதன் தன் அறிவால் அடைந்து அனுபவிக்கத்தக்க உயர்நலன் யாதுன்னு. இந்த கேள்வியை படிக்கிற இந்த ஸ்பேஸ் ஆஃப் டைம் இருக்கு இல்லையா, மனிதன் தன் அறிவால் அடைந்து அனுபவிக்கத்தக்க உயர் நலன் யாது, உயர்ந்த இன்பம் எது அப்படிங்கிறது கேள்வி. இந்த இந்த கேள்வியை படிக்கிற நேரத்தில் எனக்கு எப்படி விளங்குதுன்னா, அதே ஸ்பேஸ் ஆஃப் டைமில், டேய் உனக்கு கண்ணு இருக்குது, கண்ணு பார்க்கறதுக்கு அழகான காட்சிகள் இருக்குது, காது இருக்குது, கேட்கறதுக்கு எத்தனையோ இன்பமான மியூசிக் இருக்குது, உடல் இருக்குது, இந்த உலக சுகங்களை அனுபவிக்கிறதுக்கு எவ்வளவோ இருக்குது, நாக்கு இருக்குது, வாய் இருக்குது, மூக்கு இருக்குது, சுவாசத்தை சுவாசிக்கிறதுக்கு உனக்கு வந்து நிறைய நறுமணங்கள், மலர்களுடைய மணங்களும் அதுவும் இதுவும் இருக்குது, நாக்கு சுவைக்கிறதுக்கு எத்தனையோ உணவு வகைகள் இருக்குது, சுவையானது. ஆனால் உனக்கு அறிவுன்னு ஒன்று இருக்கே, அதனால் அடையத்தக்க இன்பம் எதுன்னு இல்லை இந்த கேள்வி கேட்குது அப்படின்னு சொல்லி அந்த கேள்வியை படிக்கிற நேரத்திலே இவ்வளவு அர்த்தம், இவ்வளவு விளக்குனா இவ்வளவு வர்ற மாதிரியான அர்த்தம் வந்து எனக்கு புரியுது. இது இந்த மனிதன் தன்னை அறிவால் அடைந்த அனுபவிக்கத்தக்க உயர்ந்த இன்பம் எது அப்படி, அவ்வளோதானே. இதை படித்தா எவ்வளோ நேரம் ஆகும்? இந்த நேரத்தில் இவ்வளவு பெரிய விளக்கம் கொடுக்க வேண்டிய, இவ்வளவு நேரம் எடுத்துட்டு விளக்கம் கொடுக்க வேண்டிய அர்த்தம் வந்து எனக்கு புரியுது. புரிஞ்ச அடுத்த ப பதில் உடனே ஆத்ம ஞானமே, சிம்பிளா, அது அடையத்தக்கதல்ல. புதிதாக எப்போதாவது நீ அடைவதாக இருந்தால் அதை எப்போதாவது நீ இழக்க வேண்டியது வரும். அதனால் ஆத்ம ஞானம் இங்கேயே இப்பொழுதே இருக்கிறது அப்படின்னாரு. பலார்னு அரைஞ்ச மாதிரி இருந்தது. இங்கே இருக்கா, இப்ப இருக்கா, இப்போ ஆத்ம ஞானம் இருக்கான்னு என்னை பிடிச்சிருந்த அத்தனையும் வந்து விலகிருச்சு. அடுத்த கேள்வி என்னுடைய கேள்வி தான். கேட் கேட்கப்பட்ட கேள்விகள் அனைத்தும் என்னுடைய கேள்விகள். ஒரு அப்படியானால் ஒரு கிரகஸ்தன் ஆத்ம ஞானம் அடைய முடியுமா? உன்னை ஏன் கிரகஸ்தன் என்று எண்ணிக்கொள்கிறாய்? நீ வீட்டை துறந்து காட்டிற்கு போனாலும் காட்டில் உன் மனது வீட்டைத்தான் நினைத்து கொண்டிருக்கும். அதைவிட வீட்டிலிருந்து காட்டிலிருந்து வீட்டை நினைத்து கொண்டிருப்பதை விட வீட்டிலிருந்து இறைவனை நினைக்கலாமே அப்படின்னாரு. ரெண்டாவது அறம் இந்த பக்கம் இந்த கணத்தில் அவ்வளவுதான், முடிஞ்சே போச்சு, முடிஞ்சு போச்சு, கதையை முடிச்சிட்டாரு. அப்படி பதில் சொல்லி அப் அப்படித்தான் பகவான் என்னை இழுத்தாரே தவிர நான் பகவானை தேடி ஒரு காலும் போனதில்லை. அப்படியே ஒவ்வொரு பக்தர்களுக்கும் இப்படித்தான் நடந்திருக்குமே தவிர, புலி வாயில் பட்ட இரை எப்படி தப்பாதோ அதேபோல் குருவின் அருட்பார்வையில் பட்டவர்கள் ஒருபோதும் கைவிடப்படார்னு பகவான் சொல்லியிருக்கார் இல்லையா? அதனால பகவான் என்னை இழுத்தாரே தவிர நான் பகவானை தேடி வந்து சரணடையவில்லை. பகவான் என்ன சரணடைய வச்சிட்டாரு அது வேற விஷயம், அதுதான் உண்மை. இறையா வந்து புலி வாயில போகுது, புலி தானே இறைய பிடிக்குது. அதனால பகவான் வந்து புலி, அவர் இறைய பிடிச்சிட்டார். நாம் நம்மெல்லாம் பகவானுக்கு பகவானுக்கு இறைகள் போல தான் எல்லாம் வந்து இங்கே இங்கே வந்து கூடியிருக்கீங்கன்னா பகவானுடைய இந்த பேரை கேட்கறதுக்கே புண்ணியம் பண்ணியிருக்கணையா. பகவான் என்று சொல்வதற்கே எ எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஆனால் நம்ம பாவம் பண்ணியிருக்கோம். பாவம் பண்ணதுனாலே இந்த புண்ணியத்தை நாம் அடைய வேண்டியது இருக்கிறது. பாவம் பண்ணாதவனுக்கு எதுக்கு புண்ணியம் என்ன செய்யும்?
பாவம் பண்ணலைன்னு வச்சுக்கோங்க, புண்ணியம் வருமா? புண்ணியத்தை தேடுவானா அவன்? புண்ணியத்தை தேடுவதனால தான் பகவானை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம், இன்னமும் தேடுகிறோம். தேட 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 கிடைக்க காண கிடைக்காத பெருமான் என்று நான் பாடினேன். காண கிடைக்காத பெருமான் பகவான் வந்து இந்த உலகத்தில் எத்தனையோ அதிசயங்கள் இருக்குது அப்படின்னு உலகமெல்லாம் சொல்கிறாங்க, ஊரெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. ஒரே ஒரு அதிசயம், ஒரே ஒரு அற்புதம் இந்த உலகிலே பகவான் பகவான் தான். அதுதான் புத்தகத்தை படிக்க வந்தவன் சொந்த என்னென்னமோ பேசிட்டேன். தவறாக இருந்தால் தவறு இல்லை, பகவானை பற்றி பேசுகிறதுல எல்லாம் தவறு இல்லை. நன்றி, வணக்கம்.